வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ வந்து நம்முடைய நண்பர் நாமக்கல் விஜயகாந்த் குமார் அவர் வந்து சிங்கப்பூர் போயிருக்காரு. அவர் கதிர்கமல், நாமக்கல் எம்ஜிஆர், அடுத்து ரஜினி செந்தில் ஆகிய 4 பேரும் போயிருக்காங்க. அங்கே ஒரு ப்ரோக்ராமுக்கோசரம் சிங்கப்பூரில் அந்த ப்ரோக்ராம் போயிருக்காங்க. நாமக்கல் விஜயகுமார் குமார் நிறைய வீடியோஸ் நம்ம இதில் பார்த்துருப்பீங்க. நல்ல மனிதர் விஜயகாந்த் குமார் அண்ணா, ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர். முதல்ல டம்மி ஜோக்கர்ன்ற திரைப்படத்தில் நான் டிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை டிக்டாக்ல பார்த்து என்னை செலக்ட் பண்ணி அந்த படத்தில் முதல்ல நடிக்க வச்சவர் நாமக்கல் விஜயகாந்த் குமார் தான், குமார் அண்ணன் தான். அவர் மூலமாக தான் நகல் கலைஞர்கள் சொந்தம்லாம் எனக்கு ரொம்ப தெரிஞ்சிச்சு. இப்போ மேடை நடன கச்சேரிக்கெலாம் போயின்னு இருக்கேன் அவர் மூலமாக தான். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, குமாரண்ணா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அவர் வந்து வீடியோ அங்கேருந்து அனுப்பிச்சிருக்காரு, குட்டி குட்டியாக வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. எங்கள் சிங்கப்பூர்லேருந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் போட்டு காமிங்க பார்க்கணுன்ட்டு. இப்போ வீடியோ வந்து பாருங்கள். குமாரண்ணா, இந்த வீடியோ எப்பவும் இருக்கும், யூடியூப்லேயே இருக்கும், நீங்கள் எப்போனாலும் டவுன்லோட் பண்ணி பார்த்தணும், ஓகேவா? அவர் சொல்கிறாரு, என் வீடியோ நிறைய போட்டிருக்கீங்க, நான் சிங்கப்பூர் போகிறதும் போடுங்க, நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் பார்க்கலான்ட்டு. Thank you. பாருங்கள், வீடியோ வருது.
Okay sir.
உலகெங்கிலும் வர லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். சங்கை ஏர்போர்ட் சிங்கப்பூர் வந்துட்டோம். செந்தில் ரஜினி உங்களுக்கெல்லாம் தெரியும், ரஜினியுடைய மறு உருவம் இவர். எந்திரன் படத்திலேயே ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு டூப்ளிகேட் போட்டவர். அடுத்து கதிர்கமல், இவரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வரும்போது அத்தனை பேர் நின்று நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான கதிர் கமல். அடுத்து விஜயகாந்த் குமார், அப்படியே அச்சாசலாக வந்திருக்கிறாங்க. என்னுடைய பெயர் நாமக்கல் எம்ஜிஆர் உங்களுக்கு தெரியும், அதையும் சொல்லிக்கிறேன். நட்சத்திர சங்கம் ஹரிகிருஷ்ணா புரோட சொல்லுவாங்க, மாபெரும் நிகழ்ச்சிக்கு நாங்கெல்லாம் வந்திருக்கோம். உங்களை பார்க்க சந்தோஷம். வணக்கம், காலை வணக்கம்.
சிங்கப்பூர் இந்த பாருங்க, வந்துட்டோம்.
போடுங்க வீடியோவா போட்டு தள்ளு.
ஆஹா, இந்த நாட்டு தான் நான் போன தடவை ஏறலான்னு பார்த்தேன், ஏற முடியாமல் போயிடுச்சு. இன்னும் ஓட்டல, அப்படியே தான் நிறுத்திருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அதோ இந்த படகு கப்பல்
6 மணிக்கு வந்திருக்கோம்.
சிங்கப்பூர் டைம் வந்து 3, 4, 5, 6, ஆமாம் 6 மணிக்கு வந்து 10 மணிக்கு
பில்டிங், அதோ கப்பல் பில்டிங் மேலே இருக்கு பாருங்க.
எடுத்து
10, 4 மணி நேரம் தான்.
வா, தெரியுதுங்களா?
இதே பெரிய ஃப்ளைட்டாக இருந்தால் 9:45 தான் வந்துடும். 4 மணி நேரம் ஃபாஸ்ட்.
பெரிய ஃப்ளைட் என்ன ஃப்ளைட்?
இன்னும் பெரிய ஃப்ளைட் இது இருக்குல்ல. உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்று புரட்சி கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள். அதாவது புரட்சி தலைவரை போலவே இன்னைக்கு சென்னையில் புரட்சி தலைவருடைய அந்த இடத்துக்கு நினைவுக்கு எவ்வளோ கூட்டம் வருதோ அதுக்கு அளவுக்கு இன்னைக்கு புரட்சி கலைஞருக்கு வருதுன்னா அவர் புரட்சி தலைவரும் வாழ் வச்ச நன்றி. அதை போலவே இவரும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சிங்கப்பூரில் இன்னைக்கு ஒரு ஷோ நடக்குது, நட்சத்திர சங்கமம்னு ஹரிகிருஷ்ணா புரொடக்ஷன் நடத்துகிறாங்க. அதில் நமது இனிய நண்பர் விஜயகாந்த் குமார் அவர்கள், விஜயகாந்த் அவருடைய உருவ ஒற்றுமை ஆண்டவனுடைய அருளில் இருக்கக்கூடிய அவரும் கதிர் கமல்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கமலஹாசன் உருவத்துக்கு இவர் அந்த அளவுக்கு பொருத்தமானவர். இவரெல்லாம் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. நான் நாமக்கல் எம்ஜிஆருங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்கள் அனைவரும் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சிங்கப்பூரில் இருக்கோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். புரட்சி கலைஞரின் நினைவை போற்றுவோம்.
நினைவிலாய் புரட்சி கலைஞனுடைய நினைவை போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம். அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி அவரை போலவே ஏழை வாழைகளுக்கு அவர் சொன்ன அந்த தத்துவத்தின்படி கண்டிப்பாக நம்ம வாழ முயற்சி பண்ணுவோம். நன்றி.
வணக்கம்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு.
இல்லாதவர்களுக்கு.
நன்றி, வணக்கம்.